ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் இருபத்தி இரண்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்கள் இதயங்களை மகிழ்ச்சியால் குளிர வையுங்கள். அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த இனிமையான வடிவத்தில் கடவுளை வணங்குங்கள். சேவைக்கு தேவையான தகுதிகளை நோக்கும்போது கர்வம், பேராசை, பொறாமை, வெறுப்பு அல்லது போட்டி ஆகியவற்றால் மாசுபடாத தூய்மையான இதயம் அவசியம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேலும் வீரியம், நல்லொழுக்கம் மற்றும் நீதி எனும் ஊற்றாக தேவைப்படுவது கடவுள் மீதான நம்பிக்கை. சேவை என்பது ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கும் இறைவனுக்கு நீங்கள் செய்யும் வழிபாடு ஆகும். நீங்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் அல்லது எந்த மாகாணத்தைச் சேர்ந்தவர் என்றோ, எந்த ஜாதி அல்லது எந்த மதம் என்றோ பிறரிடம் கேட்காதீர்கள். அவருள் உங்களுக்கு பிடித்த கடவுளின் வடிவத்தை பாருங்கள். உண்மையில் அந்த நபர் மற்றவர் அல்ல, உங்களைப் போலவே அது இறைவனின் உருவம். நீங்கள் ஏதோ ஒரு தனிநபருக்கு உதவவில்லை. அந்த வடிவில் நீங்கள் என்னைத்தான் வணங்குகிறீர்கள். அப்படியென்றால் உங்களிடம் உள்ள அகந்தை படமெடுத்து ஆட எங்கே இடம் இருக்கிறது? கடமையே கடவுள், செய்யும் தொழிலே வழிபாடு. மிகச்சிறிய வேலை கூட இறைவனின் பாதத்தில் சூட்டப்படும் மலரே. தெய்வீக அருளுரை, மார்ச் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. நீங்கள் சேவையாக எதை செய்தாலும் யாருக்கு அதை செய்கிறீர்களோ அது அந்த நபருக்குள் இருக்கும் கடவுளை சென்று அடைகிறது என்பதை நம்புங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.